الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ரஜப் மாதம் 7ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல் பாரீ அத்துபைதி அவர்கள் இம்ரானுடைய மனைவி, அவருடைய மகள், இவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே எத்தனையோ பல வரலாறுகள் இருக்கின்றன. அதன் மூலமாக பல படிப்பினைகளும் பல சிந்தனைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இந்த வரலாறுகள் மூலமாக அல் குர்ஆன் மனிதர்களுடைய உள்ளத்திலே ஒரு நல்ல விடயத்தை அது ஆழமாக பதிய வைக்கிறது. அந்த அல் குர்ஆனுடைய வரலாறுகள் தெளிவானதாகவும் விளக்கமானதாகவும் அதனை படிக்கக்கூடியவர்களுக்கு அது அமைந்திருக்கிறது. யாரெல்லாம் இந்த அல் குர்ஆனிய வரலாறுகளை அல்லாஹுடைய வார்த்தையாக உள்ள அந்த அல் குர்ஆனை படிக்கிறார்களோ, அந்த சூழலில் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது கர்மங்களையும் அவர்களது விடயங்களையும் அல்லாஹ் அழகானதாகவும் தெளிவானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, அந்த வகையிலே அல் குர்ஆன் மாண்புமிக்க ஒரு தலைவியின் வாழ்க்கை வரலாறை அல் குர்ஆன் பக்குவமாக பாதுகாத்து வைத்து இன்றும் அதனை படிக்கக்கூடியவர்கள் உணரக்கூடிய முறையிலே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு சிறந்த பெண்மணி, அல்லாஹுக்காக வணக்கத்திலே ஈடுபடக்கூடிய ஒரு பெண்மணி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்மணியுடைய மகிமை மிக்க அந்த பெண்மணியுடைய தியாகத்தின் காரணமாக, சிறப்பின் காரணமாக அந்த பெண்ணுடைய பெயரை கொண்டு ஒரு குர்ஆன் சூராவை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். வத்குர் ஃபில் கிதாபி மரியம், அதாவது மரியம் என்ற சூறாவை அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு பெயராக அந்த பெண்ணுடைய தியாகத்தின் காரணமாக, மகிமை மிக்க போராட்டத்தின் காரணமாக அதனை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அந்த பெண் பிறப்பதற்கு முன்னே பரிசுத்தமானவள் என்று அங்கே பரம் சாட்டப்படுகிறது. அவள் வாழ்ந்த வீட்டை பொறுத்தவரையிலே மிகவும் சாந்தமான ஒரு ஈடேற்றமான வீடாகவும் இருக்கிறது. எனவே அந்த பெண்மணி பரிசுத்தமானவளாக தூய்மையாக இருப்பதற்கு தகுதியானவள் தான் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வநூஹன் வஆல இப்ராஹீம வஆல இம்ரான அலல் ஆலமீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆலு இப்ராஹீம், அதே போன்றுதான் ஆலு இம்ரான், ஆம், அந்த பெண்மணியுடைய அந்த இம்ரானுடைய சந்ததியினரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்று அல் குர்ஆன் சாட்சியம் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இம்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையாக இருக்கிறார். அதாவது அந்த இம்ரானுடைய மனைவி அது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் காரணமாகத்தான் துர்ரியத்தம் பஅதுஹா மின் பஅத், அதாவது ஒவ்வொரு சந்ததியினரை ஒவ்வொரு சிலரிலிருந்து சிலரை ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சந்ததியினரை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அவர்கள் வாழ்ந்த வீடு மார்க்க நிழலிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அங்கே அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய அந்த வழிபாடுகள் தான் ஒளியாக இருந்தது. இறை நினைவின் மூலமாக அந்த வீடு உயிரோட்டம் உள்ளதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, எல்லா விடயங்களிலும் ஷரியாவுடன் பயணிக்கக்கூடியதாக அந்த பெண் வாழ்ந்த சூழல் அமைந்திருந்தது. அன்பார்ந்தவர்களே, அந்த கௌரவமான மகிமை மிக்க சங்கையான வீட்டிலிருந்து ஒரு மனமான முளையையே, ஒரு வித்தையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தி இருக்கிறான். அந்த அழகான சூழலிலே பிறந்த அந்த குழந்தையின் மூலமாக, அந்த வித்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் நல்ல கனிகளையும் பயன்பாடுகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தான் என்பதை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த இம்ரானுடைய மனைவி அவள் பிறப்பதற்கு முன்னால் கற்பம் தரித்த போதே அவள் ஒரு முக்கியமான அந்த பெண்மணி, அந்த தாய் ஒரு நல்ல எண்ணத்தை தூர நோக்கத்துடன் அவள் எடுத்துக்கொண்டாள். அதாவது தான் கருவுற்ற போது அந்த கருவிலே வளரக்கூடிய அந்த சிசு வளர்ந்ததற்கு பின்னால் வாழ்விலே ஒரு குறிக்கோளுடையதாக, ஒரு மேன்மை மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதை கருவிலே இருக்கும் போது அந்த பெண்மணி, அந்த தாய் உறுதியான எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டாள். இந்த பெண்மணியுடைய அந்த தூய்மையான பரிசுத்தமான எண்ணத்தை அல் குர்ஆன் பரம் சாட்டுகிறது.
நபி அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறு, எனது வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த நான் உரிமை விடப்பட்டதாக உனக்காக நான் ஆக்கிவிட்டேன். ஃபதகப்பல் மின்னி, என்னிலிருந்து அதனை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அந்த தாய், அந்த பெண்மணி பிரார்த்தித்தால், இன்னக அந்த ஸமீஉல் அலீம், எனது பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று அந்த தாய் கருவிலே இருக்கின்ற போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்றார். அன்பார்ந்தவர்களே, கருவிலே வளரக்கூடிய அந்த குழந்தையை உனக்கு வழிபடுவதற்காக, உனக்கு இபாதத் செய்வதற்காக, உனது பரிசுத்தத்துக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக உலகத்துக்கு எந்த விடயங்களையும் ஆக்கிவிடாமல் உனக்காகவே நான் ஆக்கிவிட்டேன் என்று அந்த பெண்மணி கருவிலே இருக்கின்ற அந்த குழந்தையை அவள் பரிசுத்தமான முறையிலே எண்ணமாக்கி கொண்டாள், நியத்து வைத்துக் கொண்டாள். அன்பார்ந்தவர்களே, சந்ததியினர்கள், குழந்தைகள் அழகான சூழலிலே வளர்வதற்கு பிரார்த்தனை என்பது ஒரு அடிப்படையாக இருக்கின்றது என்பதை இந்த தாயுடைய பிரார்த்தனையின் மூலமாக நாம் இருந்து கொள்ளலாம். அந்த தாய் தனது கருவிலே வளரக்கூடிய சிசுவுக்காக அந்த நேரத்திலிருந்தே பிரார்த்தனை புரிகின்றாள், அல்லாவிடத்திலே பரம் சாட்டுகின்றாள். இந்த பிரார்த்தனை தான் குழந்தைகள் நேராக வளர்வதற்கும் சீராக வளர்வதற்கும் சீர்திருத்த பாதையிலே பயணிப்பதற்கும் அந்த துஆ என்பது, பிரார்த்தனை என்பது ஒரு அடிப்படையாக இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே பெற்றோர்கள், தாய் தந்தையினர்கள் அவர்களுடைய நாவுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலாவது கோபம் ஏற்படுகின்ற வேளையிலாவது தங்களது குழந்தைகளுக்காக, தனது சந்ததியினர்களுக்காக கோபத்திலேனும் எதிராக பாதகமாக பிரார்த்தனை செய்துவிடக் கூடாது. அவ்வாறு ஒரு தாய், ஒரு தந்தை தனது குழந்தைக்காக கோபத்தில் இருக்கின்ற போது பாதகமான முறையிலே அசாதாரணமாக பிரார்த்தனைகள் புரிந்து, அந்த பிரார்த்தனை புரிந்த நேரம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சந்ததிகளுக்கு, குழந்தைகளுக்கு அது பாதகமாக கேட்ட துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும் என்றால் உண்மையிலே கவலைக்குரியதாக மாறிவிடும். எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களது குழந்தைகளுக்காக நாம் ஒருபோதும் பாதகமாக பிரார்த்தனை செய்துவிடக் கூடாது என்பதை இந்த தாயுடைய பிரார்த்தனையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த இம்ரானுடைய மனைவி உண்மையான உள்ளத்துடன் உண்மையான நோக்கத்துடன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார். இதன் காரணமாக அல்லாஹ்விடத்திலே எனது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டினார். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீதான் எனது பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனது பிரார்த்தனை சாலிஹானதா, நேர்த்தியானதா, நீதியானதா, உண்மையானதா என்பதை நீதான் அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ்விடத்திலே அந்த பெண்மணி பரம் சாட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒரு நன்மையை கேட்போம், அதில் நன்மை இருக்கின்றதா என்பதை உண்மையாக அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். எனவே நாம் கேட்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நாம் பொறுப்பு சாட்ட வேண்டும். அதனுடைய அறிவும் முழுமையான மதிநுட்பமும் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. எனவே நீ அறிந்தவன் என்று அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்ட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த பெண்மணி கருவை சுமந்து பெற்றெடுக்கின்ற போது அந்த குழந்தையோ ஒரு பெண் குழந்தையாக பிறக்கின்றது. அப்போது அந்த தாய் கூறுகிறான், காலத் ரப்பி இன்னி வதஅதுஹா உன்சா, நான் பெற்றெடுத்த குழந்தையோ அது பெண் குழந்தையாக இருக்கிறது. வல்லாஹு அஅலமு பிமா வதஅத், நான் எதை பெற்றெடுத்திருக்கின்றேன் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். வலைஸ ஸகரு கல் உன்சா, ஒரு பெண் ஆணை போன்று இல்லை என்பதை நீ அறிவாய் என்று அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுகின்றான். சேவை செய்வதற்கு, சமூகத்துக்கு பயன்பாடாக இருப்பதற்கு, அந்த பைத்துல் முகத்தஸுக்கு பணிவிடை செய்வதற்கு ஆணை பெண்ணை விட ஆண் தான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை சில சிரமங்களை சுமந்து கொள்வதற்கும் சில விடயங்களை நடத்தாட்டுவதற்கும் பெண்ணை விட ஆண் தான் வலிமை மிக்கவன் என்பதை இந்த பெண்மணி, அந்த தாய் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உண்மையான தாயுடைய அந்த பிரார்த்தனையின் காரணமாக, அவளுடைய உண்மையான எண்ணத்தின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாய்க்கு பிறந்த பெண் குழந்தையினூடாக அவளுடைய அந்த தாயுடைய பிரார்த்தனையின் வெளிப்பாடாக அவர்களுடைய சந்ததியிலே ஒரு படிப்பினை மிக்க ஒரு கௌரவமான ஒரு விடயத்தை அந்த பெண்ணுடைய மகளிலிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அந்த தாயுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அழகான முறையிலே அந்த தாயுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அந்த பெண்ணாக பிறந்த அந்த மகளை, குழந்தையை அல்லாஹ் நல்ல அழகான வளர்ச்சியாக அல்லாஹ் வளரச் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அந்த குழந்தையுடைய எதிர்கால திட்டங்களை அந்த தாய் ஒரு அழகான முறையிலே ஆரம்பத்திலே திட்டமிட்டால், அதற்காக முயற்சிகள் செய்தால், அதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தால், எனவே இந்த பிரார்த்தனை அந்த இம்ரானுடைய மனைவியுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயுடைய அந்த பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களிடத்திலும் ஒவ்வொரு முஸ்லீம் வாலிப பெண்களிடத்திலும் வர வேண்டிய தேவையுடையதாக இருக்கிறது. ஏனென்றால் இதுதான் அவர்கள் மூலமாக வரக்கூடிய சந்ததியினர்கள் பெருமதி மிக்கவர்களாக, பொருத்தமானவர்களாக, ஈடேற்றமானவர்களாக வளர்வதற்கும் வாழ்வதற்கும் பயன்பாடாக இருப்பதற்கும் அந்த தாயுடைய பிரார்த்தனை எவ்வாறு இருந்ததோ அதே போன்று ஒவ்வொரு முஸ்லிம் தாய்மார்களும் ஒவ்வொரு முஸ்லிம் பெண் மக்களும் இந்த படிப்பினைகளை பாடமாக கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய ஏற்பாட்டுகளை பொருந்திக் கொள்வதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அவ்வாறு நாம் ஈடுபடுவோம் என்று சொன்னால் அதன் மூலமாக வளரக்கூடிய பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் ஒழுக்கமாகவும் பக்குவமாகவும் பத்தினித்தனமாகவும் வளர்வதற்கு காரணமாக இருக்கும். அதே நேரத்திலே அந்த குழந்தைகள் நல்ல முறையிலே வளர்வதற்கு நல்ல தோழமைகளையும் நல்ல நட்புகளையும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அவ்வாறு நல்ல தோழமைகளும் நல்ல சூழல்களும் இருக்கின்ற போது அது நல்ல வழியிலே வளர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இருக்கின்ற போதுதான் அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து பெரிய ஆளாகியதற்கு பின்னால், அதாவது பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் அவர்கள் வணக்கத்திலே தியானத்திலே இருக்கின்ற போது அங்கே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்ற போதெல்லாம் அவர்களிடத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே உணவுகள் இருக்கும். அப்போது அவர்கள் கேட்பார்கள், குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியா மிஹ்ராப வஜத இன்தஹா ரிஸ்கா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணும் போதெல்லாம் அவர்களிடத்தில் உணவுகள் இருக்கும். கால மரியமு, மரியமே, அன்னா லகி ஹாதா, இது உனக்கு எங்கிருந்து வந்தது என்று அவர்கள் கேட்பார்கள். காலத் ஹுவ மின் இன்தில்லா. அப்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது அல்லாஹ்விடத்திலிருந்து, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். அறியாத புறத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு உணவளிப்பான் என்று அவர்கள் பதில் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள் அறியாத புறத்திலே வாழ்வாதாரங்களை, உணவு வகைகளை அல்லாஹ் இலகுபடுத்துவான் என்பதை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நாடியவர்களுக்கு எதனையும் எதிர்பார்க்காமல், பிரதி உபகாரமாக எதனையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ் உணவளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன்தான் தேவையற்றவன், அவன்தான் உணவளிக்கக்கூடியவன், வாழ்வாதாரங்களை கொடுக்கக்கூடியவன். அன்பார்ந்தவர்களே, இந்த விடயத்தை அந்த பெண்மணி இம்ரானுடைய மனைவி அந்த மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாளர்களாக, நேர்த்தியாளர்களாக, உண்மையான நன்றி உணர்வுடன் இருந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனூடாக யாரிடத்திலிருந்து நாம் நன்றிகளை பெற்றுக்கொண்டோமோ, யாரிடத்திலிருந்து அருள்களை பெற்றுக்கொண்டோமோ அவர்களுக்கு நாம் எப்போதும் நன்றி உணர்வுடன் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், யா மரியம், மரியமே, உக்னுதி லிரப்பிகி வஸ்ஜுதி வர்கஇ மஅர் ராகிஈன். அதாவது ருக்கு செய்யக்கூடிய, சுஜூது செய்யக்கூடிய உனது ரப்புக்கு மிகவும் பணிந்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பாயாக என்று நன்றி கூறக்கூடிய அந்த விடயங்களை அல்லாஹ் படித்துக் கொடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே மரியம் என்று அழைத்து பெயரை அழைத்து கூறக்கூடிய இந்த தனித்துவமான கௌரவம் அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் ஒரு கௌரவமாகத்தான் இதனை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனிலே யா மரியம், மரியமே என்று அழைத்து அவரை புகழுக்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். காரணம், பெண்மணி என்பவள் அவளுடைய அந்தஸ்து, அவளுடைய நடவடிக்கைகள் எல்லாம் மிகவும் பெருமதியானதாக இருக்கிறது. கருவிலே சுமர்ந்த குழந்தையை எதிர்காலத்திலே பயன்மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதை கரு தரித்த நேரத்திலிருந்தே அந்த பெண்மணி அதற்காக முயற்சிக்கின்றாள், அதற்காக பிரார்த்திக்கின்றாள், அதற்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றாள். எனவே இந்த பெண்மணி மகிமை மிக்கவள், பெருமதி மிக்கவள், கௌரவமானவள் என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அல்லாஹுக்கு சரணடைவது, அல்லாஹுக்கு சுஜூது செய்வது, ருக்கு செய்வதெல்லாம் இது நன்றி செலுத்தக்கூடிய விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அழகான தோற்றத்தை தந்திருக்கிறான், இஸ்லாத்தை தந்திருக்கிறான், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். இவைகளுனூடாக ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கான எத்தனையோ வழிவகைகளை தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஷைத்தானுடைய தூண்டுதல்களை விட்டும் தீண்டுதல்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் புகழுக்குரியதாக கூறியிருப்பதை காணலாம். எனவே வாழ்வு என்பது வாழ்க்கையிலே சோதனைகள் வருவது, துன்பம் வருவது என்பது ஒரு அல்லாஹுடைய ஏற்பாடாக இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், சமூகத்துக்கு முன்னால் தலை குனிகிறார்கள். அவர்கள் இவ்வாறான கட்டத்திலே சமூகத்துக்கு முன்னால் முகம் கொடுக்க முடியாமல் தனிமையிலே வணக்கத்திலே படைத்தவனுக்கு முன்னால் வணக்கத்திலே ஈடுபடுகிறார்கள். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இக்கட்டான இந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு மனித தோற்றத்திலே, அழகான தோற்றத்திலே அங்கே வெளிப்படச் செய்கிறான். அந்த நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னி அஸ்தஜீரு பிர்ரஹ்மானி மின்க, அர் ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்விடத்திலே உன்னை விட்டும் பாதுகாப்பு கோருகிறேன், உன்னிலிருந்து எனக்கு ஏதும் தீங்குகள் வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பத்தினித்தனமான அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த பெண்மணியிடத்திலே இவ்வாறு ஏற்பட்ட போது அந்த மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், நான் ஒரு அல்லாஹுடைய வானவர் மலக்காக இருக்கிறேன், உங்களிடத்திலே தந்தையின்றி ஒரு குழந்தையை உங்களுக்கு அதாவது சன்மானமாக கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். இது அல்லாஹுடைய சக்தியையும் வல்லமையும் வெளிக்காட்டுவதற்காக உங்களுக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி அல் குர்ஆன் கூறும்போதும் இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது கற்பை பாதுகாத்துக் கொண்டார்கள், நாம் நமது உயிரை அவரிடத்திலே ஊதினோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகத்தை விட்டு ஒதுங்கி தலைகுனிவாக இருந்த நேரத்திலே நேர்மையாக உண்மையாக இருந்ததின் காரணமாக இந்த நேரத்திலே திருமணம் முடிக்காமல் ஒரு ஆண் துணையின்றி கற்பம் தரிக்கின்ற போது அந்த பெண்மணி எவ்வளவு கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு சமூகத்துக்கு முன்னால் தலைகுனி உடையவளாக மாறுவாள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. திருமணம் முடிக்காமல் குழந்தை கருவிலே சுமக்கின்ற நேரத்திலே அந்த பெண்மணி, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார், இவைகளெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு நான் நினைத்து விடக்கூடாது என்று மரணத்தை ஆசை கொள்ளாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, துன்பத்தின் போது, துயரத்தின் போது, குழப்பத்தின் போது மரணத்தை ஆதரவு வைப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. காரணம், சமூகத்துடைய கெடுதல்களை விட்டும் துன்பங்களை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காக உண்மையான முறையிலே மரணத்தை எதிர்பார்ப்பது ஆகமாக்கப்பட்டதாக இருக்கிறது. அதுவல்லாமல் உடலிலே ஏற்பட்ட நோய்க்காக அல்லது நோயின் வலிமை கடுமை தாங்க முடியாமல் இதற்காக நான் மரணித்து விட வேண்டுமே என்று மரணத்தை ஆதரவு வைப்பது மார்க்கம் அனுமதிக்காத ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான சோதனைக்குட்பட்ட அந்த காலத்திலேதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கான விடுதலையும் விமோசனமும் வருகிறது. அவர்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. நீ அல்லா தஹ்சனி, நீ கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு கீழால் ஒரு ஊற்றை வைத்திருக்கின்றான். உனக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஈச்சம் கனியை நீ, ஈச்ச மரத்தை நீ உசுப்புவீராக, அதனூடாக விழக்கூடிய ருதப் என்று அந்த கனிந்த ஈச்சம்பழத்தை உணவாக கொள்வாயாக, நீ உண்பாயாக, அந்த ஊற்றிலிருந்து குடிப்பாயாக, நீ கண்குளிர்ச்சியாக இருப்பாயாக என்று அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஆறுதல் வருகிறது, உணவு வருகிறது, குடிபானம் வருகிறது. மனிதர்கள் உன்னிடத்திலே இதனை பார்த்தால், இதனை பற்றி கேட்டால் நீ அவரிடத்திலே சொல்லிவிடு. ஃபகூலி, அந்த மக்களுக்கு நீ சொல்லிவிடு, இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. அதாவது சைக்கிணை மூலமாக நான் அல்லாஹுக்காக நோன்பு வைத்திருக்கிறேன், அதாவது எந்த மனிதருடன் நான் பேச மாட்டேன் என்று கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை வருகிறது. அன்பார்ந்தவர்களே, யார் அல்லாஹுடன் இருக்கிறார்களோ அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அல்லாஹுடைய விடயங்களை யார் பாதுகாக்கிறார்களோ அவர்கள் கலக்கமடைய மாட்டார்கள்.
யார் அல்லாஹ்வின் புறத்திலே அதாவது முயற்சிக்கிறார்களோ, பயணிக்கிறார்களோ அவர்களுடைய கண் குளிர்ச்சியுடையதாக இருக்கும். யார் மார்க்கத்தின் சூழலிலே வாழ்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். அவர்களுக்கு ஈடேற்றத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பாளியாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே தேவையற்ற சிந்தனைகளே உங்களை நீங்கள் பாழாக்கி கொள்ள வேண்டாம். அனைத்து சிந்தனைகளும் நிர்வாகங்களும் அழகான ஏற்பாடுகளும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இருக்கிறது. எனவே எதிர்காலத்தை கருதி அதிகம் கவலைப்பட்டு உங்களை நீங்கள் சீர்குலைத்துக் கொள்ள வேண்டாம். அனைத்து விடயமும் அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கின்றது என்று இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தின் மூலமாக நாம் படிப்பினை பெற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான சந்தர்ப்பத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் நீ வாய் மூடி சைக்கணையாக மக்களுக்கு பதில் கூறுவாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது பாடம் படித்துக் கொடுக்கிறான். எனவே மக்களுக்கு முன்னால் நாம் பதில் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் இருந்தால் நாம் வாய் மூடி மௌனிப்பது ஒரு சிகிச்சையாக, ஒரு பதிலாக இருக்கின்றது என்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டி விட்டால் அனைத்தையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். அனைத்துக்கும் பொறுப்பாளியாக அல்லாஹ் இருக்கிறான். எல்லா தீங்குகளையும் அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். இந்த நேரத்திலேதான் அந்த மௌனம் என்பது அவர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது. எனவே தேவையற்ற விடயத்திலே விவாதம் செய்யக்கூடியவர்களுடன் நாம் வாய்விட்டு அந்த விவாதங்களிலே நாம் விழுந்து மாட்டிக்கொள்ளாமல் மௌனமாக இருப்பது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த மௌன போராட்டம் ஒரு பாடமாக நமக்கு இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறு குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தையாக வருகிறார்கள். இந்த நேரத்திலே அந்த மக்கள் என்ன சொல்லும் என்று நினைக்கிறீர்கள்? அந்த மக்கள், யா மரியம், மரியமே, நீ ஒரு இழிவான நிலையிலே வந்திருக்கிறாய் அல்லவா, ஒரு பாவகரமான செயலை செய்துவிட்டு வந்திருக்கிறாய் அல்லவா, நீ ஹாரூனுடைய சகோதரி, உனது தந்தையோ உனது சகோதரனோ உனது தாயோ இவ்வாறு கெட்டவர்களாக இருக்கவில்லை என்று மக்கள் அவர்களை தூற்றுகிறார்கள், சந்தேகம் கொள்கிறார்கள், கெட்டெண்ணம் கொள்ளுகிறார்கள். எது உண்மை என்று விசாரிப்பதற்கு முன்னால் இட்டு கட்டுகிறார்கள், நோவினைப்படுத்துகிறார்கள். இவ்வாறான நேரத்திலேதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாய்மூடி மௌனமாக கூறுகிறார்கள். ஃபஅஷாரத் இலைஹி, தனது மடியிலே இருக்கக்கூடிய குழந்தையை காட்டி கூறுகிறார்கள், இதனிடத்திலே கேட்பீர்களா என்று கூறிய போது மக்கள் எல்லாம் கேட்டார்கள்.
மஹதி சபியா, குழந்தையாக மடியிலே இருக்கக்கூடிய குழந்தையுடன் நாம் எவ்வாறு பேசலாம் என்று அதனையும் ஏளனமாக அவர்கள் கூறினார்கள். இந்த நேரத்திலேதான் தீர்வாக அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைக்கிறான். கால ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னி அப்துல்லாஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மடியிலே இருந்து அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு அல்லாஹுடைய அடியானாக இருக்கிறேன். ஆதானியல் கிதாப வஜஅலனி நபியா, எனக்கு வேதத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கி வைத்திருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து, எங்கிருந்தாலும் அருள் புரியப்பட்டவனாக நான் இருக்கின்றேன் என்று அந்த குழந்தை பேசுகிறது. மடியிலே இருந்த அந்த சிறிய குழந்தை பேசிய போது அங்கே இருந்தவர்கள் எல்லாம் வாய்மூ மௌனியாகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்துக்கு, அவர்களுடைய வணக்கத்துக்கு, அவர்களுடைய பொறுமைக்கு அல்லாஹ் தீர்ப்பாக, பதிலாக, விமோசனமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்து மடியிலே இருந்து பேசி அனைத்து மக்களையும் அல்லாஹ் வாய்மூடி அந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிசுத்தமானதாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான் என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்திலே பேசிய வார்த்தை என்பது அவர்கள் கூறிய இட்டுக்கட்டுக்கள், அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் தவிடுபொடியாகி மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் ஈசா என்ற நபியுடைய தாயாக பரிசுத்தமானவனாக இருக்கிறாள் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சம்பவத்தினூடாக நமக்கு அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டே இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான், ذَلِكَ ஈசா இப்னு மரியம், அவர்தான் மரியமுடைய மகன் ஈசா. கௌலல் ஹக்கில்லதி ஃபீஹி யம்தரூன், அவர்கள் கூறிய அந்த உண்மையான வார்த்தையை பற்றி கூறிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், மா கான லில்லாஹி அன் யத்தகித மின் வலதின், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. அவன் பரிசுத்தமானவன். இதா கலா அம்ரன், ஒரு விடயத்தை நடத்தாட்ட வேண்டும் என்று அவன் தீர்ப்பு வழங்கி விட்டான் என்றால், நாடி விட்டான் என்றால், ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன், ஆகுக என்று சொல்லிவிட்டால் அது ஆகிவிடும் என்ற அந்த சக்தியையும் வல்லமையும் நிறுவுவதற்காகத்தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கணவனின்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரூஹை ஊதி ஒரு குழந்தையை கொடுத்து அந்த பரிசுத்தமான பெண்ணை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றான் என்பதை இந்த வரலாறின் மூலமாக நாம் படிக்கலாம். எனவே இம்ரானுடைய மனைவி ஒரு பரிசுத்தமான பெண்ணாக தாயாக இருந்தால் கருவிலே சுமந்த அந்த குழந்தை பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்கான முயற்சியை மேற்கொண்டால், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தால், பிறந்த குழந்தையோ விருப்பத்துக்கு மாற்றாக ஆண் குழந்தைக்கு பதிலாக பெண் குழந்தை கிடைத்து விட்டது. இருந்தாலும் அவளுடைய உண்மையான அந்த பிரார்த்தனைக்காக, எண்ணத்திற்காக அந்த பெண்ணாக பிறந்த அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறகு ஒரு நபிக்குரிய தாயாக மாற்றி அந்த பிரார்த்தனை ஏற்று இம்ரானுடைய மனைவியையும் அந்த அவருக்கு கிடைத்த குழந்தையான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அதன் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிடைக்கச் செய்து பிரார்த்தனை ஏற்று அவர்களை பரிசுத்தமானவர்களாக ஆக்கிய வரலாறை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே பல சந்தர்ப்பங்களில் நாம் பிரார்த்தனை என்பதை எல்லா சந்தர்ப்பங்களிலும் குழந்தைக்காக சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபம் ஏற்படுகின்ற போதும் கூட நாம் எந்த நேரத்திலும் பாதகமாக குழந்தைகளுக்கு நாம் பிரார்த்தனைகள் புரிந்துவிடக்கூடாது என்பதை இதனூடாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயுடைய வரலாறுகளை படித்து உண்மையான முறையிலே அந்த படிப்பினைகளை வாழ்வில் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு.